ஓ முருகா. உங்களுக்கு யாராவது கெடுதல் பண்ணுறாங்க, இல்லை கெட்டது பண்ணுறாங்கன்னா அவங்கள விட்டு ஒதுங்கி இருங்க. அவங்களுக்கு வந்து திரும்பி வந்து நீங்கள் கெடுதல் பண்ணி அவங்கள பழி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கே நீங்களே கொடுத்துக்கிற தண்டனை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. நீங்கள் உங்கள் அகங்காரத்தினால அவங்கள வந்து பழி வாங்கணும், அவங்களுக்கு திருப்பி நான் ஏதாவது செய்யணும், அவங்களுக்கு நான் அனுபவித்த வேதனை அவங்களும் அனுபவிக்கணும் அப்படின்னு நீங்கள் பண்ணிங்கன்னா கர்மா தான் சேரும், பாவ வினை தான் சேரும். அதனால் அதை அப்படியே விட்டுட்டு கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் பதிலுக்கு அவங்களுக்கு கெடுதல் பண்ணிங்கன்னா கடவுள் என்ன பண்ணுவார்னா, உங்கள் உடல் சார்ந்த இதில் தான் கை வைப்பார். ஃபஸ்ட்டு உடலில் நோயோ இல்லை கை உடையிறது, கால் உடையிறது, ஏதாவது ப்ராப்ளம் வந்து கடவுள் தண்டனை கொடுக்குறது வந்து உங்கள் உடலில் தான் ஃபஸ்ட்டு கை வைப்பார். உடல் அந்த ஆணவத்தில் தானே நீ ஆடுற அப்படின்ட்டு அதில் கை வைப்பார். அதனால் நீங்கள் உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கலையா, தயவுசெய்து ஒதுங்கிருங்க. அவங்களுக்கு திருப்பி கெடுதல் பண்ணாதீங்க, அவங்க வந்து சாபம் விடாதீங்க, பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். தப்பு பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் தண்டனை கொடுப்பாரு. நீங்கள் அதை மறந்துட்டு உங்கள் வேலையை பாருங்கள், நற்செயல்களை பண்ணுங்கள். நன்றி. ஓம் முருகா, ஓம் அரங்கா.